இன்று காலையில் நேற்றும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் திருநெல்வேலியிலே முகாமிட்டு பல்வேறு மருத்துவமனைகளை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அந்த மருத்துவமனையில் 60% பங்கு மத்திய அரசுக்கும் இருக்கிறது. அவர்கள் திறந்து வைக்கும்போது மத்திய அரசினுடைய அமைச்சர்களையோ அழைத்து இருந்தால் இன்னும் நன்றாக இருந்திருக்கும். அதே நேரத்தில் நேற்று இந்த மேடையில் பேசும்போது 100 நாள் வேலை திட்டத்தை பற்றி பேசியிருக்கிறாங்க. ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் 150 நாட்கள் வேலை தருவோம் என்று சொன்னார்கள். ஆனால் இதுவரையில் அவர்கள் அந்த 100 நாள் வேலை திட்டத்தில் குளறுபடிகள் இருந்ததே தவிர சரியாக கணக்கு பார்க்காமல் உண்மையிலே வேலை செல்ல பணம் கொடுக்காமல் இருந்ததன் காரணமாக இடையிலே தடைபெற்று அதன் பிறகு உச்சநீதிமன்றம், பாரத நரேந்திர மோடி அவர்கள் இறுதியாக அவருடைய அரசாங்கம் முடிவெடுத்து 125 நாட்கள் வேலை கொடுப்போம் என்று இன்றைக்கு உத்தரவு பிறப்பித்து, அதுவும் விவசாயிகள் மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று விவசாயம் நடைபெறும்போது நடவு காலங்களிலும் சரி அறுவடை காலங்களிலும் சரி அதிகப்படியான விவசாயிகளுக்கு வேலையாட்கள் கிடைக்காத சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆகவே அந்த காலங்களை தவிர்த்து உறுதியாக 125 நாட்களுக்கு அவர்களுக்கு வேலை கொடுப்போம் என்று இன்றைக்கு ஒரு உத்தரவாதத்தை மோடி அவர்கள் தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அதையும் குறை சொல்லுகிறார். மகாத்மா காந்தி மதசார்பின்மையுடைய மகாத்மா காந்தியுடைய பெயரையே அளிக்கிறார்கள் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க. என்னை பொறுத்தவரையிலும் உண்மையான மதச்சார்பின்மையை நீங்கள் கடைபிடிக்கிறீர்களா? இதற்கு கண்டிப்பாக நீங்கள் பதில் சொல்லியாக வேண்டும். மீடியா, ஊடகங்கள் எங்கள்கிட்டயே நீங்க எல்லா கேள்வியும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆனா முதலமைச்சரை பார்த்து நீங்க ஏன் ஒரு தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லல? நீங்க கிறிஸ்துமஸ் விழாவில் போய் பேசுங்க, வாழ்த்து சொல்லுங்க, நாங்களும் வாழ்த்து சொல்றோம், வரவேற்கிறோம். ஆனா அதே நேரத்தில் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லாம நீங்கள் ஒரு போலி மதசார்பின்மையை என்கின்ற பெயரில் நீங்கள் ஒரு தவறான ஒரு கொள்கையை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஏப்ரல் 20ஆம் தேதி வரக்கூடிய தேர்தலில் 26 ஏப்ரல் 20 அல்லது ஏப்ரல் மாதம் நடைபெறுகிற தேர்தலில் உங்களுக்கு மக்கள் சரியான தீர்ப்பு வழங்குவார்கள் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னங்க?
100 நாள் வேலை திட்டம் பெயர் மாற்றம் செஞ்சு தொடர்ச்சியா போராட்டங்கள், அதை
அதாவது 100 நாள் வேலை கொடுக்குமாங்கிறதா முக்கியமே தவிர பெயர் என்ன பேர் வச்சிருந்தா என்ன? இன்னைக்கு tamilnadu முழுக்க எல்லா பஸ் ஸ்டாண்ட்லையும் கலைஞர் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. கலைஞருக்கு ஒரு இடத்துல பேர் வச்சா போதும். அந்த மாதிரி தலைவருடைய பெயரை ஒரு இடத்துல வச்சாலே போதும், ஒரு இடத்துல சிலை வச்சாலே போதும். கடலுக்குள்ள போய் பேனா வைக்கிறேன்னு சொல்றாங்க. அதெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் ஒரு குறையா சொல்ல முடியாது. வேற இன்னைக்கு காலமுறை சத்துணவு ஊழியர் முன்னேற்ற சங்கம் இன்னைக்கு வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. அவங்க தேர்தல் வாக்குறுதி 315 காலமுறை ஊதியத்தை கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அதை அவங்க செய்யல. ஜாக்டோ ஜியோ இன்னைக்கு அவங்களுடைய போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. பாளையங்கோட்டையில முதலமைச்சர் வர்றாங்க. இன்னைக்கு செவிலியர் எல்லாம் அங்கே உள்ளிருப்பு போராட்டம் நடத்துறாங்க. துப்புரவு பணியாளர்களை அவர்கள் அவங்களுக்கு நிரந்தரமாக்குவோன்னு சொன்னாங்க. ஆனா அவங்க போராடினா அவங்கள தூக்கி ஜெயிலில் அடைக்கிறதும் அவங்கள ரொம்ப அலங்கோலப்படுத்துவதும் தான் இந்த ஆட்சியுடைய நோக்கமாக இருக்கு.
சார், எஸ்ஏஆர்ல வீட்டுல இருந்தவங்களே இடம்பெயர்ந்தவர்கள் மாத்திருக்காங்க.
எஸ்ஏஆர்ல வந்து இறந்து போனவங்கள மாத்திருக்காங்க.
வீட்டுல இருக்கக்கூடியவர்களே மாத்தி.
வீட்டில் இருக்க அது இறந்து இடம் பெயர்ந்தவர்களை வந்து மாத்துறதுக்கு அரசாங்கம், யாருடைய அரசாங்கம் tamilnadu நடக்குது? tamilnadu ட்டில் முதலமைச்சர் அவருடைய தலைமையின் கீழ் தான் இன்னைக்கு எல்லா அரசு ஊழியர்களும் இயங்கிட்டு இருக்காங்க. அதை முறையா செய்ய வேண்டியது அது முதலமைச்சருடைய கடமை தான்.
விஜய் தீய சக்தி, தீய சக்தின்னு சொல்றாரு, அவர் தீய சக்தின்னு சொல்றாரு.
அவர் தூய சக்திங்கிறத மக்கள் தான் சொல்லணும், தேர்தலில் சொல்லணும்.
உங்களோட பார்வையில் அது எப்படி தெரியுது? தீய சக்தி
அவர் என்ன சக்தின்னு நமக்கு எப்படி தெரியும்? அவர் வீட்டுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு ஒன்றும் தெரியாது. இல்ல,
தமிழகத்துல
வீட்டுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு தெரியாது
இல்ல, ஒரு கட்சி அவருடைய நகர்வுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது சரியான திசையில பயணிக்குதான் நினைக்கிறீங்களா?
இல்லையா? அவருடைய நோக்கம் திமுக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கம். நீங்க சொன்ன மாதிரி தீய சக்தின்னு சொல்றாரு. அப்படியா இருந்தா அவர் எப்படி முடிவெடுக்கணும்? ஏன்னா ஒரு தேர்தலுங்கிறதுல இருமுனை போட்டியா மும்முனை போட்டியா, எத்தனை முனை போட்டி இருந்தால் திமுக வீழ்த்த முடியும் அப்படின்னு நினைச்சு அவருடைய நடந்தால் நல்லது. எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்திருந்தாங்க. அது மாதிரி எல்லாரும் கட்சி ஆரம்பிச்சு எல்லாரும் ஆட்சியை பிடிச்சிட முடியாது.
திமுகவை இருக்கிற ஓட்டெல்லாம் திமுகவை இருக்கிற
எப்படிங்க?
போறீங்களா சார்?
இணைகிறப்ப உங்களுக்கு சாதகமா அமையுமா?
எங்களுக்கு பாதகமாக அமையாது. எங்களுக்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே 2020 2021 நாங்கள் வந்து நிறைய ஓட்டு வித்தியாசத்தில் நிறைய தொகுதிகளில் ஜெயிச்சிருக்கிறோம். இன்னைக்கு அதிமுக 67 இடங்கள்ல இருக்கு. நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி 5 இடங்கள்ல இருந்து நாங்கள் 4 இடங்கள் இருக்கிறோம். 66 அதிமுக 66 70 75 இடங்கள்ல ஜெயிச்சிருக்கிறோம். ஒரு 30 35 இடங்கள்ல 300 ஓட்டு 400 ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சிருக்கோம். இன்னைக்கு சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, பல்வேறு பிரச்சனைகள், பொதுமக்கள் அவதிப்படுகிறார்கள், பாலியல் வன்கொடுமைகள், கஞ்சா கடத்தல், கொள்ளைகள், கொலைகள் தமிழ்நாட்டில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிக மோசமான ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு உள்ளாட்சி தேர்தலில் பார்த்தீங்கன்னா கேரளாவில் இன்னைக்கு 100க்கு 50 இடங்கள்ல bjp ஜெயிச்சிருக்கு. மகாராஷ்டிரா மாநிலத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வாஷ் அவுட், bjp தொடர்ந்து ஜெயிச்சுட்டே இருக்குது. பீகாரில் உங்களுக்கு தெரியும் 243 இடங்கள்ல 202 இடங்கள்ல பீகாரில் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. இதே மாதிரி தான் தமிழகத்திலே அதே நிலைமை தான் தொடரும். பீகாரில் வீசக்கூடிய காற்று தமிழகத்தில் வந்து சேரும்.
சார், இப்ப தவெகவும் bjp யும் திமுக எதிர்ப்புன்ற ஒற்றை புள்ளியில இணையிறீங்க. அப்படி இருக்கிறப்ப உங்களுடைய கூட்டணிக்கு நீங்க இன்டைரக்டா கூப்பிடுறீங்களா? இதுக்கு முன்னாடி சொல்றப்ப சொன்னீங்க ஒன்றிணைன்னு ஒண்ணு. இப்ப என்டிஏ கூட்டணிக்கு விஜய் நீங்க அழைப்பு விடுக்கிறீங்களா?
இல்லை, அதை நான் செய்ய முடியாது. அவங்க இப்பதான் புதிய கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எங்களுடைய ஸ்ட்ரென்த் வந்து 1657 எம்எல்ஏக்கள் இருக்காங்க அகில இந்திய அளவில். 272 நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க. உலக அளவிலேயே மிகப்பெரிய கட்சி. நாங்கள் வந்து ஏன்னா யாரையும் கூப்பிட முடியாது, யார் வந்தாலும் ஏற்றுக்கொள்வோம்.
இல்ல, அதான் இன்டைரக்டா ஜி.கே. வாசனை வச்சு கூப்பிடுறீங்களா? தமிழர்கள்
இன்டைரக்டா நீங்க தான் சொல்றீங்க, நாங்கள் சொல்லலை.
தமிழகத்துல தொடர்ந்து கஞ்சா புழக்கம் அதிகரிச்சு உங்க கூட்டத்தில் கூட பேசுனீங்க, காவல்துறை வந்து நடவடிக்கை வந்து கம்மியா எடுக்கிறாங்க. ஆனா அவங்க பல்வேறு முறைகளை போட்டு அதை தடுத்துட்டு தான் இருக்காங்க. மேற்கொண்டு வேற சக்தி எதுவும் அதை அதிகப்படுத்துதா கஞ்சா விற்பனை அதெல்லாம்?
தடுத்துட்டு இருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க ஈஸியா. ஆனா கிராமத்துல குக்கிராமம், நான் வந்து அரசியலுக்காண்டி நான் பேசல, இன்னைக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயம் அது. ஏதோ அரசியலில் ஓட்டுக்காக வேண்டி இல்லை குறை சொல்லும் நோக்கத்தில் நான் சொல்லலை. எல்லா குக்கிராமங்கள்லையும் நீ கஞ்சா இருக்கு. மெத்த பெத்தடினா மெத்த பெத், மெத்த பெத், கூல் லிப், இதெல்லாம் யாருடைய ஆட்சி காலத்தில் வந்திருக்கு?
கூல்லி பள்ளி மாணவர்கள்.
பள்ளி மாணவர்கள் யூஸ் பண்றாங்க, பீர் சாப்பிட்றாங்க, கஞ்சா அடிச்சுட்டே பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க. ஆசிரியர், ஒரு ஆசிரியர் திருவண்ணாமலை பக்கம் கண்டாச்சிபுரம் ஒரு ஆசிரியரே நல்ல போதையை போட்டு ஸ்கூல் பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு கால் அமுக்கி விட சொல்றாரு. ஏன் நம்ம முதலமைச்சர் என்ன பண்றாரு?
ஸ்கூலுக்கு லீவ் விட்டுட்டு நேரே உங்களில் முதல்வர், உங்களில் ஒருவர், உங்கள் முதலமைச்சர் ஸ்டாலின், நான் முதல்வர் ஸ்டாலின், ஸ்கூலுக்கு லீவ் விட்டுட்டு இருக்கிறதெல்லாம் நடந்திருக்கா இல்லையா? அப்ப பள்ளி கல்வித்துறை என்ன பண்றாங்க? எத்தனை ஸ்கூல்ல பில்டிங் இல்லை? இன்னைக்கு ஒரே ஒரு சொல்றேன், 2024 தொடக்கத்தில் ஒரு வருஷத்துல தமிழ்நாட்டில் 208 பள்ளிக்கூடங்கள்ல, அரசு பள்ளிக்கூடங்கள்ல ஒரு மாணவர் சேர்க்கை கூட இல்லை. இன்னும் புள்ளி விவரம் இருக்குங்க. இன்னைக்கு என்னால் சொல்ல முடியும்.
சார், இந்த கஞ்சா புழக்கத்தை பத்தி
இல்ல, அமைச்சர் மேல இடி வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ண சொல்லி இது வரைக்கும் தமிழக காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
இல்ல, நீங்க ஏற்கனவே சொன்னது அப்ப 208 பள்ளி வந்து மூடப்பட்டுச்சுன்னு சொல்லியிருக்கீங்க.
எப்படிங்க?
அமைச்சர் நேரு மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண சொல்லி இடி சொல்லியும் இது வரைக்கும் தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. தொடர்ந்து அண்ணாமலை வலியுறுத்தி வந்துட்டு இருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க என்ன வலியுறுத்துறீங்க?
இல்ல, கண்டிப்பா நாங்க தான் அதுக்கு நிச்சயமா இடி நடவடிக்கை எடுக்க வேண்டும், எஃப்ஐஆர் போட வேண்டும் தான் நான் ஆரம்பத்திலே பேசிட்டு இருக்கேன். ஆரம்பத்தில் முத முத சொன்னதே நான் தான்.
இது வரைக்கும் தமிழக அரசு எந்த நடவடிக்கை
இந்த நகராட்சி அமைப்பில் முத முத 25,000 ரூபாய் வீதம் அங்க ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னதே நான் தான்.
இது வரைக்கும் மாநில அரசு அதற்கான எந்த நடவடிக்கையுமே எடுக்கல சார்.
சார், இப்ப இந்த கஞ்சா புழக்கம் அதிகரிச்சு அப்படின்னு சொல்றீங்க. நீங்க நிறைய டெய்லி நியூஸ் எல்லாம் பாக்குறோம். எங்க இருந்து வருது சார்? மத்திய அரசுக்கு நிறைய கட்டமைப்பு எல்லாம் இருக்கு, உளவுத்துறை இருக்கு, ஏகப்பட்ட விஷயங்கள் வச்சிருக்கு. எப்படி வெளியில இருந்து வருதுங்களா? ஏன்னா உள்ள இருந்தா தெரிஞ்சிடும். அப்ப இருக்கிறப்ப எப்படி வருது? அங்க நம்ம இன்னும் நம்ம கூடுதலா கவனமா இருக்க வேண்டியது இருக்கா?
இல்லைங்க, தமிழக காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு? நீங்க டிஜிபி யார் இருக்கா? ஒரு டிஜிபி கூட உங்களால போட முடியல.
இல்ல வெளியில இருந்து உள்ளர வருது.
சார், இது தமிழ்நாடு மட்டும் இல்ல, பல்வேறு மாநிலங்களிலும் இந்த மாதிரி நடக்குது. கஞ்சா போதை போதை வஸ்துலாம் நடக்குது, ஒரு சில மாநிலம் நடக்குது.
அடுத்த மாநிலம் நடந்த நமக்கு என்ன கவலை?
அதை ஏன் மத்திய அரசு தடுக்க மாட்டேங்கிறாங்க?
நான் திருச்சியை மட்டும் தானே பார்க்க முடியும். நான் வந்து அந்தந்த மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய அவங்க பார்த்துட்டோம். நமக்கு திருச்சி, நீங்க உங்க மீடியா திருச்சி மட்டும் தான் நீங்க பேசுவீங்க. சென்னையில போய் நீங்க மீடியா இருக்க மாட்டீங்கல்ல.
டிவி எல்லா இடத்துலயும் ஓடுது, பாக்குறவங்க எல்லா இடத்துலயும் பார்ப்பாங்க.
நமக்கு அதை பத்தி கவலை இல்லைங்க.
Sir, all India party, central government power எல்லா
நமக்கு நம்ம ஊரை பார்ப்போங்க.
சார், தமிழக
மாநிலத்துக்கும் போறது இல்ல சார்.
இல்லையா, உங்கள்ட்ட மத்திய அரசு தொடர்ச்சி ஆட்சியில இருக்கு, ஒரே அரசு. அப்ப அதிகாரம் அங்க இருக்கு. இப்ப அதிகாரம் அங்க இருக்கும்போது இது நாடு முழுவதும் இது போன்ற போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை தடுக்கிறதுக்கு மத்திய அரசு என்ன நடவடிக்கை எடுக்குது?
நீங்க நல்ல கேள்வி கேட்டீங்க.
அதே போல ஊழல்னு சொல்லி தொடர்ச்சியா குற்றம் சாட்டுறீங்க. இது வரைக்கும் ஒரு பைசா கூட வந்து கையப்படுத்துற மாதிரி தெரியல.
எதுக்கு?
திமுக அரசு மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டே இருக்கீங்க. ஆனா ஒரு நபரை கூட கைது பண்ணி அந்த கை திரும்ப கஜானா கொண்டு வந்த மாதிரி தெரியல. அதே போல இப்ப போலி கையெழுத்து வாங்கி கொடுத்துருக்காங்க நீதிபதியை நீக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அந்த போலி கையெழுத்துலயும் யாரு மேலேயும் எஃப்ஐஆர் போட்டு கைது பண்ணதா தெரியல.
இல்ல, கண்டிப்பா கண்டுபிடிக்க போறாங்க. அதை கண்டுபிடிச்சு நிச்சயமா நடவடிக்கை எடுப்பாங்க. ஒண்ணு, நீங்க கேட்டீங்க, நீதிபதி சொல்லிருக்குன்னு சொன்னீங்க. நீங்க ஏன் நடவடிக்கை எடுக்கல நீங்க கேக்குறீங்க.
நீதிபதி GR Saminathan தீர்ப்பு கொடுத்தார், மேலே போலான்னு, தீபம் ஏற்றலான்னு. ஆனா காவல்துறை ஏற்ற விட்டுச்சார். அப்ப யார் பவர்ல இருக்கா தமிழ்நாட்டில்? யாரு? காவல்துறையா, மத்திய அரசா? நீதித்துறை சொன்னதையே செய்யல, நீங்க பிறகு எப்படி கேக்குறீங்க?
இல்ல, நீதித்துறை சொன்னதுக்கு எதிராக இல்ல ஐயப்பன் கோயில் விவகாரத்துல நீதித்துறை சொன்னதுக்கு எதிராக பாஜகவினர் போராடினாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை இவங்க சொல்றாங்க.
இல்ல காவல் நீங்க எங்க
பெண்களை சாமி கும்பிட அனுமதிக்கணும் அப்படிங்கிற விவகாரத்துல உச்ச நீதிமன்றமே சொன்ன தீர்ப்பை பாஜகவினர் எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது இல்ல அதான் ஐயப்பன் கோயிலுக்கு போறது வந்து காலங்காலம் என்னைக்குமே ஒரு காலங்காலமாக நடைமுறையில் இருக்கிறத மாற்ற வேண்டாம் அப்படின்னு. அது சில விஷயங்கள் இருக்கு. பெண்கள் வந்து ஏன் போகக்கூடாது அப்படின்னா, நான் இன்னும் சொல்லணும்னா சொல்லலாம், மாதவிடாய் பிறகு பெண்கள்லாம் சொல்லலாம்.
இல்லைண்ணா இல்லைண்ணா
இதெல்லாம் தெரிஞ்சுமே கேள்வி கேட்குறீங்க.
விட்டுலாம் நானே
இல்ல இல்ல இல்ல, சன் டிவி இருந்தா நம்ம அது சன் டிவி எதுக்கு தானே கேள்வி கேட்பாங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்லணும்ல.
ஒரு சன் டிவி
சன் டிவி ஆதரிச்சு கேட்கவே மாட்டீங்களே.
எந்த சேனல்ங்கிற தேவையில்லாது, எந்த சேனல்ங்கிறது குறிப்பிட தேவையில்லை.
இது தப்பு இல்லை, நீங்க கேட்கறது தப்பு இல்லை. ஒன்றும் இன்னும் கேள்வி கேளுங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை. சன் டிவி, நீங்க சன் டிவி எதுக்கு தான் கேள்வி கேட்பீங்க, அதுல ஒன்றும் தப்பே இல்லை.
அதே போல
சன் டிவி
ஆனா இந்தியாவிலேயே அதிக விபத்துகள் நடந்த மாநிலம் தமிழகம் தான் அப்படின்னு ஒரு அறிக்கை வந்து இந்த பாராளுமன்றத்துல அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க.
இந்தியாவிலே அதிக சூசைடு நடக்கிற மாநிலம் இதுங்க தான்.
திருநெல்வேலியில
சூசைடுடைய கேபிட்டலுங்க தான் திருச்சியில.
திருநெல்வேலியில 9வது
இன்னைக்கு பாத்தீங்கன்னா 38 40 இந்த ஆண்டில் 38 ஆக்சிடென்ட் ஏதோ திருச்சி டவுனுக்குள்ள மட்டும் நடந்திருக்கு. நீ கேள்வி கேளுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை.
அதே போல இந்த திமுக அரசு மேல ஊழல் குற்றச்சாட்டு சொன்னீங்க இல்லையா?
17 அமைச்சர்கள் மீது வழக்கு இருக்கு. அது வழக்கு நீதிமன்றம் முடியும் போது உங்களுக்கு சன் டிவியில பெருசா போடணும். சன் டிவியில நீங்க நான் சொல்ற அமைச்சர் பேரெல்லாம் போட்டு சன் டிவியில பெருசா போடணும். தயாநிதி மாறன் அதை கேட்கணும்.
சார் இப்ப நீங்க பேசும் பொழுது
இல்ல கடந்த காலத்துல இல்ல ஒரே ஒரு நிமிஷம், கடந்த காலத்துல
கரெக்டா தான்.
கெஜ்ரிவாலுக்கான நிலைமை தமிழ்நாட்டில் அமைச்சர்கள் ஏற்படும்னு சொன்னீங்க. இப்ப பேசுறப்ப அமித்ஷா பத்தி சொல்லும் பொழுது கெஜ்ரிவாலுக்கு டெல்லியில் ஏற்பட்ட நிலை தமிழகத்துல மினிஸ்டர்ஸ் ஏற்படும்.
அந்த வழக்கு முடியும் போது அதனுடைய நிலைமைகள் தெரியும். வழக்கு இருக்கு இல்லையா, வழக்கு முடியும் போது அதனுடைய நிலைமைகள்.
அண்ணா ஒரே ஒரு நிமிஷம், ஒரே
தமிழ்நாட்டுல 208 பள்ளி வந்து மாணவர் சேர்க்கை இல்லாம மூடிட்டாங்கன்னு சொன்னீங்க. இது இப்ப இல்ல, இது
மூடல.
அது எல்லாமே
ஒரு நான் சொல்ல, ஒரு இந்த 208 அரசு பள்ளிகளில் ஒரு மாணவர் சேர்க்கையில் கூட சேரலை. ஏன்னா பள்ளி இல்ல,
இதே தான் வந்து தவெக தலைவர் விஜய் சொல்லியிருக்காப்புல. இது வந்து இப்ப இல்ல, இது நடந்தது வந்து செங்கோட்டையன் ஆட்சியில அவர் பள்ளிக்கல்வித்துறையா இருந்தப்ப நடந்தது அப்படின்னு சொல்லி இப்ப இருக்க பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரே சொல்லியிருக்காரு.
நான் சொல்றது பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு நான் திருச்சியில சொல்றேன். 2024 இந்த ஒரு ஆண்டுல மட்டும் 208 பள்ளிக்கூடத்தில். இப்ப யாரு செங்கோட்டையன் பள்ளி கல்வித்துறை அமைச்சரா மதிப்புக்குரிய மகேஷ் பொய்யாமொழி பள்ளி, நீங்க சொல்லுங்க, யார் இப்ப கல்வித்துறை அமைச்சர்?
இது வந்து
இல்ல இல்ல, இப்போ கல்வித்துறை அமைச்சர் யாரு சொல்லுங்க?
பள்ளிக்கல்வி மகேஷ்
மகேஷ் பொய்யாமொழி. மகேஷ் பாபு இல்ல, மகேஷ் பொய்யா.
திமுகவுக்கும் தான் வந்து போட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிமுக பாஜக பிளஸ்ல எல்லாருமே சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாங்க சொல்றோம், நாங்க தான் ஆட்சியை அமைப்போம்னு சொல்றோம்.
அமித்ஷா அவர்கள் அடுத்த டார்கெட் tamilnadu தான் சொல்லியிருக்காரு. சிஎம் வந்து அது மாதிரி வராது அப்படின்னு.